பெரியார் பெயர் வைக்கிற முறை இன்னும் வித்தியாசமானது. அவர் ரஷ்யா போய் சுத்தி பார்த்துட்டு வந்ததும் இங்க ஒருத்தருக்கு பேரு என்ன வைக்கலாம் அப்படின்னு கேட்டப்ப ரஷ்யான்னு வைடான்னார். ரஷ்யாவா அப்படின்னு கேட்டப்ப பெரியார் சொன்னாராம், அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டுல அந்த நாய்க்கு ஜான்னு பேர் வச்சிருக்காங்க. ஜான் வா அப்படின்னா அந்த நாய்க்குட்டி ஓடியாரு. ஆனா அதே தன்னுடைய குழந்தைய பார்த்து ஏ நாய வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்ப மனிதர்களுக்கும் நாய்க்கும் என்ன வேறுபாடு? பேரு எதுக்கு வைக்கிறது? நான் அவர்கிட்ட கேட்டேன், ஜான்னா என்ன பொருள் தெரியுமா, அதை போய் நாய்க்கு வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொன்னேன். அப்பதான் பெயர் வைக்கிற முறை இருக்கிறதே, அது தமிழர்கள் வாழ்வில் எவ்வளவு பெரிய வரலாற்றை கொண்டிருக்கிறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். தொல்காப்பியர் பெயர் எப்படி வைக்க வேண்டும் என்பதற்கு ஒரு பெரிய விதிமுறைகளை வைத்திருக்கிறார். எப்படிலாம் பெயர் வைக்கணும்? ஒரு ஆண்பால் பெயர் என்றால் அது எதிலெல்லாம் முடியணும், பெண்பால் பெயர் என்றால் இல்லு ஈ இப்படி முடியக்கூடியது, இதெல்லாம் பெண்பால் பெயர்கள், இதுவெல்லாம் ஆண்பால் பெயர்கள், இது உயர்திணைக்குரிய பெயர், இது அக்ரிணைக்குரிய பெயர் அப்படின்னு தொல்காப்பியர் பெயர் வைக்கிறதுல ஒரு பெரிய பாடம் எடுத்திருக்கிறார். அதற்கு பிறகு சங்ககால பெயர் வைக்கிற முறை மாறி போனது. மதுரை மருதன் கிழார் அப்படின்னு ஒருத்தர் பேர். அது என்ன மதுரை மருதன் கிழார்? மதுரை என்பது நிலம், மருதன் என்பது அவங்க அப்பா பேரு, கிழார் என்பது செய்கிற தொழில், தான் பார்க்கிற தொழில், தன்னுடைய தந்தையின் பெயர், தான் இருக்கிற ஊர், இதை சேர்த்து வைப்பது. மதுரையை சேர்த்து கொண்ட புலவர்கள் ஏராளம். மருங்கூர் கிழார்னு ஒருத்தவர், தான் பிறந்த ஊர் மருங்கூர், கிழார் என்பது செய்யக்கூடிய தொழில், கிழார் என்றால் விவசாயம் செய்யக்கூடிய குடும்பம். இன்னொரு பெயர் இருக்கிறது, மருங்கூர் கிழார் பெருங்கண்ணனார். மருங்கூர் ஊர் பெயர், கிழார் தொழில் பெயர், பெருங்கண்ணனார் பெரிய கண்களை உடையவன். உருவ தோற்றத்தை வைத்து பெயர் வைப்பது. கண்ணகரியர்ல இருந்து அவனுக்கு கண்ணன், கருப்பன் அப்படின்னு பெயர் வைப்பது. இப்படி ஒரு முறை இருந்தது. பெயரே தெரியாத போது அவர் எதில் சிறந்து நிற்கிறாரோ அந்த பேரை வைக்கிறது. இல்லைன்னா அவங்க அப்பா பேரை சொல்லி சொல்றது. கீரந்தை அப்படின்னு ஒரு பேர் உண்டு. கீரன் என்பவரினுடைய தந்தை கீரந்தை. இப்படி பெயர் வைக்கிற முறைகள் இருந்திருக்கின்றன. கீரன் தந்தையாக இருக்க பெற்றவன், கீரனை தந்தையாக பெற்றவன் கீரந்தை என்று சொல்லுகிறார். காக்கையை சிறந்து பாடியிருக்கிற ஒரு புலவருக்கு காக்கைப் பாடினியார் என்று பெயர். பாலை நிலத்தை பாடிய புலவனுக்கு பாலை பாடிய பெருங்கடுங்கோ என்று ஒரு பெயர் இருக்கும். இப்படி சங்க காலத்தில் செய்யக்கூடிய தொழில், பிறந்த ஊர், தந்தை, இப்படி எல்லாவற்றையும் கலந்து பெயர் வைக்கிற முறை சங்க காலத்திலேயே தமிழர்களிடம் செழுமை பெற்று இருந்தது.
தமிழர்களுடைய மரபுல ஒரு பெரிய மரபு என்னன்னா, கடந்த நூற்றாண்டு வரைக்கும் தாத்தாவினுடைய பெயரை பேரனுக்கு வைப்பது. அதற்கு காரணம் வழி வழியாக தன்னுடைய பரம்பரையை கொண்டு வருவதற்காக, ஒரு அடையாளத்துக்காக கொண்டு வந்தார்கள். சென்ற நூற்றாண்டு வரை அது இருந்தது. இன்றைக்கு தாத்தா பேர பேரனுக்கு வைக்கிற முறை போயிடுச்சு. இன்னைக்கு வைக்கிற பேரெல்லாம் இசு புசு கிசு அப்படின்னு தான் இன்றைக்கு பெயர்கள் போய்கொண்டிருக்கின்றன. அதற்கு பிறகு கடவுளினுடைய பெயரை வைப்பது. அப்பா என்ன செய்வார்னா, தன்னுடைய பிள்ளைக்கு முருகன், கண்ணன், கிருஷ்ணன், தாமோதரன் அப்படின்லாம் என்ன பண்றது, கடவுளினுடைய திருநாமங்களை வைப்பது. அதற்கு பிறகு தனக்கு பிடித்த தலைவனுடைய பெயரை வைப்பது. இந்த முறை வந்தது. அதுல அடிக அடியார்கள் எல்லாம் இதை தொடங்கி வைத்தவர்கள் என்று சொல்லலாம். இன்றைக்கு நடிகர்களுடைய பெயரை முன்னோட்டாக வைத்துக் கொள்வது, ரஜினி கண்ணன், கமல்ராஜன் இப்படிலாம் வச்சுக்கொள்வது அந்த துறை சார்ந்து இருக்கிற நம்முடைய தலைவனை யாரெல்லாம் உயர்ந்து போற்றுகிறோமோ அவர்களினுடைய பெயர்களை தங்கள் பெயரோடு இணைத்துக் கொள்வது, அதையே பெயராக வைத்துக் கொள்வது. இப்படி பல பெயர்கள் உண்டு. ஊரினுடைய பெயர்களை வைத்துக் கொள்வது, பழனி, சிதம்பரம், மதுரை அப்படின்லாம் பெயர் வைத்துக்கிறத பார்க்கிறோம். பெரியார் பெயர் வைக்கிற முறை இன்னும் வித்தியாசமானது. அவர் ரஷ்யா போய் சுத்தி பார்த்துட்டு வந்ததும் இங்க ஒருத்தருக்கு பேரு என்ன வைக்கலாம் அப்படின்னு கேட்டப்ப ரஷ்யான்னு வைட்டான்னார். ரஷ்யாவா அப்படின்னு கேட்டப்ப அவங்க அப்பா பெரியார் சொன்னாராம், ஏண்டா சாமி இருக்கிற சிதம்பரம், பழனி, மதுரை அப்படின்னு பேர் வைக்கிறீங்களே, இது அறிவாளிகள் நிறைஞ்ச நாடுறா, வைடா ரஷ்யா அப்படின்னு சொல்லி பேர் வச்சாராம். பெண்களுக்கு பெயர் வைக்கிற போது விடுதலை புரட்சி அப்படின்னு வைப்பார். அதுனே விடுதலை புரட்சி அப்படின்னா அது ஆண்பாலா பெண்பாலான்னு தெரியக்கூடாது. ஏன் ஆண் பெண் என்ன வித்தியாசம், பேர்ல பேர்ல என்ன வேறுபாடு வேண்டியிருக்கு அது என்று சிந்தித்தவர் பெரியார். அப்படி ஒரு பெயர் வைக்கிற முறை இருந்தது. கிராமங்கள்ல பேர் வைக்கிறோம், போதும் பொண்ணு, பொண்ணு போதும், இதுக்கு மேல வேணாம் நமக்கு, போதும் பொண்ணு. அஞ்சு பொண்ணு ஆறு பொண்ணு பிறந்துச்சுன்னா அடுத்த பொண்ணுக்கு பேர் என்ன வைப்பாங்கன்னா மங்களம்னு வைப்பாங்க. அப்படின்னா என்னன்னா, மங்களம்னா மங்களம் பாடிடுறது, முடிஞ்சிடுறது, இனிமே வேண்டாம் எங்களுக்கு, இதோட போதும் அப்படின்னு சொல்லுவதற்கு மங்களம். மங்களம்னு பேர் இருக்கிற குடும்பத்தை பாத்தீங்கன்னா அதான் கடைசி பேரா இருக்கும். அந்த மாதிரி வைப்பாங்க. பெயர் வைப்பதுல நிறைய தன்மைகளும் வரலாறுகளும் இருக்கு. எப்படிலாம் பேர் வைக்கிறதுங்கிறது ரொம்ப வித்தியாசமானது. ஒரு வீட்டுல பேர் வைக்கிறதுல தகராறு. அம்மா சொல்றாங்க எங்க அப்பா பேரு முத்துசாமி, அதைத்தான் வைக்கணுங்கிறாங்க. அப்பா சொல்றாரு எங்க அப்பா பேரு கிருஷ்ணசாமி, அதனால அதைத்தான் வைக்கணுங்கிறாரு. இப்ப புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் என்ன பிரச்சனைனா, பிள்ளைக்கு பேரு முத்துசாமியா கிருஷ்ணசாமியா, பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. இதை ப கேட்டுக்கிட்டு இருந்த நண்பர் ஒருத்தர் உள்ள பூந்து என்னையா பிரச்சனைன்னா, பேர் வைக்கிறதுலதான் பிரச்சனை. இவரு முத்து முத்துசாமின்னு வைக்கணுங்கிறாங்க, கிருஷ்ணசாமின்னு வைக்கணுங்கிறேன், இதுல என்ன பேர் வைக்கிறது? அவர் சொன்னாரா, முத்து கோபாலகிருஷ்ணன் வச்சுட்டு போயா, முத்து இருக்கு கிருஷ்ணன் இருக்கு, அப்புறம் என்னையா?
சரி, நல்லாதான் இருக்கு அப்படின்னு விட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு யோசிச்சிருக்காங்க, உங்க அப்பா பேரு முத்துசாமி, முத்து வந்துருச்சு. எங்க அப்பா பேரு கிருஷ்ணசாமி, கிருஷ்ணன் வந்துருச்சு. இடையில கோபால யாருன்னு அப்படின்னு அந்த பேர் வச்சவன்ட்ட போய், ஏன் முத்து கோபாலகிருஷ்ணன் பேர் வச்சிருக்கேன்னு, கோபாலங்கிறது எங்க அப்பா பேரு, அதுவும் இருக்கட்டும் ஐயா அப்படின்னாராம். நாம பேர் வைக்கிறதுல கூட இடையில ஒரு ஆளை இன்னைக்கு சேர்த்துக்க முடியாத அளவுக்கு சூழல் இருக்கு. கிண்டலா எங்க வாத்தியார் சொல்லுவார், ஜப்பான்ல எல்லாம் எப்படி பேர் வைப்பாங்களா, குழந்தை பிறக்குது இல்ல, அந்த நேரத்துல என்ன நடக்குதோ அதான் பேராம். இப்ப குழந்தை பிறகுற அந்த நேரத்துல ஒரு டம்ளர் கீழே விழுதுன்னு வச்சுங்களேன், டிங் டாங் அப்படின்னு வச்சுருவாங்க. ஹான்சோ என்ன அந்த என்ன ஒலி கேக்குதோ அந்த ஒலியை அப்படியே பேரா வச்சிடுறது அப்படின்னு கிண்டலா சொல்லுவார். தமிழர்களுக்கு பெயர் வைப்பதுல சங்ககாலம் தொல்காப்பியர் காலத்திலிருந்து சென்ற நூற்றாண்டு வரை ஒரு வரையறை இருந்தது. இப்படி எல்லாம் பேர் வைக்கலாம், இப்படி எல்லாம் பேர் வைக்கலாம். ஆனால் இன்றைக்கு வைக்கிற பெயர் முறை இருக்கிறதே, அது ரொம்ப கொடுமையா இருக்கு. இன்றைக்கு பல பேர் வாயிலே நுழைய மாட்டாங்க. இந்த இசு புசுங்கிற பிறமொழி சொற்களை பொருள் தெரியாமல் எந்த பெயரையும் சூட்டாதீர்கள். நல்ல தமிழ் பெயரை வச்சு கூப்பிடுங்க. பொருளுள்ள பெயராக சொல்லி அழையுங்கள். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவையும் தொல்காப்பியர் சொன்னால் கூட எல்லா பெயரும் பொருள் குறித்தனவாக இருக்கட்டும். குறிப்பாக பிறமொழி சொற்களை பெயரில் சூட்டாதீர்கள். அது ஒரு நல்ல அணுகுமுறை அல்ல. குழந்தைகளுக்கு நல்ல தமிழ் பெயரை சூட்டுங்கள். நல்ல வாயார அந்த தமிழ் பெயரை சொல்லி கூப்பிடுங்க. அதுதான் எதிர்காலத்துக்கு தமிழ் சந்ததிக்கு அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லித் தருகிற ஒரு அமைப்பாக அமையும் என்பதை புரிந்து கொண்டால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.